ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு வீடியோ. அது மட்டும் இல்லாமல் வர வர கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த பிக் பாஸ் ஷோவில், அதுவும் குறிப்பாக இந்த Poornima மாயா கிட்டேருந்து, அதுவும் குறிப்பாக Poornima கிட்டேருந்து மரியாதையே இல்லாமல் போச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுத்த இடம் மட்டுமே. ஏன்னா ஒரு ஹோஸ்ட் அப்படின்னும் போது கொஞ்சம் கம்பீரமாக அவங்களுடைய விஷயங்களை காப்பாற்றிக்கணும். சும்மா பேச்சு வாக்குக்கு என்கிட்ட நீங்களாம் பயப்படணும் அவசியம் கிடையாது இப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. அவர் அதோட தன்மையை அங்கே வந்து காமிக்கிறாரு. ஆனால் அந்த தன்மையை கேவலமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப மட்டமாக வந்துட்டு குடிகார அங்கிள் அவர் வந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்களே, இப்போ வாயை மூடிட்டு இருக்கட்டுமான்னு சொல்கிறது. ஒரு ஒரு வாட்டியும் அவரை கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. அவரும் வந்துட்டு ஜாட மாதிரியாக சொல்லிட்டு இருக்காரு. எப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்ல போகிறது தெரியல. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொன்னால் தான் உரைக்கும். அதை அவர் செய்யாததுனால இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ என்னென்னா புதுசாக ஒரு பயங்கரமான ஒரு சர்ச்சை என்னென்னா, இன்னைக்கு டிக்கெட்டு ஃபினாலே வேற லெவலில் அந்த முயல் டாஸ்க் போச்சு. அதில் இந்த புள்ளிகாங் மூஞ்சில கையை பூசுகிற மாதிரி இந்த ஆப்போசிட்ல இருந்த டீம் பி சம மாசம் விளாண்டுருந்தாங்க. வேற லெவலில் இருந்துச்சு, சரிங்களா? ஏன்னா ஃபர்ஸ்டே இந்த புள்ளிகாங் வந்து பிளானை போட்டாங்க, எவிக்ஷன் கேம் விளாடணும்னு சொல்லிட்டு மாயா கிட்டே போட்டாங்க, Nixon கிட்டே போட்டாங்க. இவங்க சுதாரிச்சு இவங்க டக்குன்னு இவங்களை தூக்கிட்டாங்க. சம மாசம் இருந்துச்சு. உடனே இவங்களுக்கு தாங்க முடியல. அதுலேயும் Poornima வந்துட்டு விஷ்ணுவும் மணியும் சேர்ந்து அட்டாக் பண்ணதில் அவங்க காண்டாயிட்டு அந்த முயலை வந்துட்டு மணிக்கு கொடுக்க போகும்போது காரி துப்பிட்டு போய் கொடுத்தாங்க. ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அதை நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். நிறைய பேர் இப்போ வரைக்கும் வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் என்னென்னா மாயாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணதுனால ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம azeem அவர்கள் காரி துப்பி கொடுக்குறேன் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டிருப்பார் விக்ரமை பார்த்து. அதுக்கு நம்ம கமலஹாசன் அவர்கள் அந்த எபிசோட் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம அசீமை வச்சு செஞ்சிருப்பார். ஸோ அந்த விஷயங்கள் ஞாபகத்தை வந்துச்சானு தெரியல. மாயா வந்து பயந்துட்டே கேட்குறாங்க நம்ம Poornima கிட்ட, என்னங்க நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னா இவங்க வந்துட்டு எதுக்குன்னு கேட்குறாங்க. நம்ம மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க எதுக்கு அப்படின்றாங்க. துப்பி கொடுத்தீங்களா அதுக்கு அப்படின்னா அவங்க அசால்ட்டா சும்மா கம்முன்றங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இந்த அம்மாவுக்கு ஷாக் ஆகுது. மாயாக்கு என்ன kamal சார்கிட்ட மாட்டிப்போன்னு சொன்னால் இந்த அம்மா அசால்ட்டாக வந்து இது பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதுக்கு இவங்க திரும்ப துப்பிட்டு இது என்னோட எமோஷனுங்க, நான் திரும்ப துப்புவாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் துப்பி காட்டுறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க, இதுதான் ரொம்ப நோட் பண்ணிக்கணும், இவங்க எவ்வளோ மரியாதையாக இருக்காங்க பாருங்க. நான் என்ன அவங்க மூஞ்சிலியா காரி துப்புனேன், கீழே தானே துப்புனேன், அவ்வளோதானே. எவ்வளோ மட்டமான ஒரு கேவலமான ஒரு எண்ணம் பாருங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு மொத்தமாக சேர்ந்து டார்கெட் பண்ணி அங்கே தினேஷை தூக்கலாம், தப்பு கிடையாது. Raveena வை தூக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை அடித்தா தப்பு, இன்னையா நியாயன்ற மாதிரி இருந்துச்சு. இதில் வேற என்ன பெரிய கொடுமைனா, அர்ச்சனா வந்துட்டு அந்த புள்ளிகாங்க்கு சப்போர்ட் பண்ணாங்க பாருங்க, அது கொடுமையிலும் கொடுமை, பெரிய கொடுமை. இதை நான் எங்கே போய் சொல்லி முட்டிக்கிறதுன்னு தெரியல, வேற வழியே கிடையாது. நானே வந்துட்டு செவத்தில் போய் முட்டிக்கிட்டதான் ஆச்சு. சரி நீங்கள் சொல்லுங்கள், இன்னுமே கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு மரியாதையே கொடுக்காம இந்த Poornima இவ்வளவு திமிரா பண்ணுறாங்களே, இவங்களுக்கு கமலஹாசன் அவர்கள் என்ன பாடம் கற்பிக்க போறார்? இல்லை இப்படியே விட்டு அவரோட மான மரியாதையெல்லாம் விட்டுட்டு போக போறாரா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.